மனோஜ் ஒரு அடிமுட்டாள் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ரோஹிணி மனோஜை வந்து ஈஸியாக ஏமாத்திடுறாங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு சின்ன மிஸ்டேக் இல்லாமல் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு எல்லாத்துக்கும் முடிவு வரணும் அப்படின்னா ரோஹிணியை பத்தின உண்மைகள் வெளியே வரணும். அப்படி வெளியே வந்தால் மட்டும்தான் இந்த விஷயங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும். அது வரைக்கும் இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்கும். லாஸ்ட் எபிசோட்ல நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி ஒரு 1 லட்ச ரூபாய் எனக்கு கொடு, வட்டிக்கே கொடு அப்படின்ற மாதிரி ஒரு 1 லட்ச ரூபாய் வாங்கியிருக்காங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினேஷ்ட கொடுக்கறதுக்காக. தினேஷ் வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கான், இங்க பாரு இந்த 1 லட்ச ரூபா கொடு, இதுக்கப்புறம் நான் உனக்கு பிரச்சனை தரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஏன் அப்படின்னா அவன் கல்யாணம் முடிக்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு 1 லட்ச ரூபா வாங்கியிருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1 லட்ச ரூபாயை தான் இப்ப ஏமாத்தி வாங்கியிருக்காங்க நம்ம ரோஹிணி. மனோஜ்க்கு இப்ப வரைக்கும் தெரியாது ரோஹிணி நம்மளை ஏமாத்த மாட்டா அப்படின்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருக்காரு. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமா தெரிய வரதான் போகுது ரோஹிணி இவ்வளவு தூரத்துக்கு தன்னை ஏமாத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரோஹிணி எவ்வளவு தூரத்துக்கு பொய் சொல்லி எல்லா விஷயங்களும் பண்றாங்களோ, ஒரு நாள் அந்த விஷயங்கள்லாம் அப்படியே ரிபீட்டா மாறும்போது மனோஜ் ரோஹிணி மூஞ்ச கூட பார்க்க மாட்டாரு. அந்த அளவுக்கு தான் இவங்க விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி ஒரு வேளை ரோஹிணியோட முகம் மட்டும் வெளியே வந்துருச்சோ அதோட சரிங்க, மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு மனோஜ் வந்து வெறுத்துருவாரு. ஏன்னா ஏற்கனவே ஒரு பெண்ணால ஏமாந்துருக்கிறவர் தான் மனோஜ். தான் வந்து அறிவாளி இல்லை அப்படின்னாலும் நல்லா படிச்சிருக்காரு. ஆனா போய் வேலை செய்ய முடியல, வேலை செய்ய தெரியல, எங்க எப்படி நடந்துக்கிறணும் அப்படின்னு தெரியல அப்படின்றதுதான் அவரோட பிரச்சனை. அதற்காக ஈஸியா எல்லாருமே ஏமாத்திரலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது தப்பு தான். நிச்சயமா அதற்கு எல்லாத்துக்கும் நம்ம ரோஹிணி பதில் சொல்லி தான் ஆவாங்க. ஆனா அந்த உண்மையெல்லாம் தெரிய வர்றதுக்குள்ள எப்படியாவது மனோஜை தன் பக்கம் கொண்டு வந்துடணும், ரோஹிணி பண்ணா ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல வைக்கணும் அப்படின்னு தான் ரோஹிணி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள்ல இதுவும் ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். இனி இதுக்கப்புறம் எதை நோக்கி நகரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த 14 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா வந்து ரோஹிணி கிட்ட கொடுத்துட்டாரு இல்லையா, அது போக அந்த 14 லட்ச ரூபாய் எப்படி மனோஜ் ஏமாற போறாரு, யார்கிட்ட ஏமாற போறாரு, எப்படி ஏமாத்த போறாங்க மனோஜ் அப்படின்றத நோக்கி தான் போக போகுது. நிச்சயமா அந்த பணம் அவர் கையில நிக்க போறது கிடையாது. ஏதாவது ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்றேன், இல்ல யாருக்காவது வட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமா ஏமாந்து நிக்க போறாரு அப்படின்றது நல்லாவே தெரியுது. இவரை பொறுத்த வரைக்கும் சொந்த பிசினஸ் செய்யறதுக்கும் லாய்க்கு கிடையாது, அது போக இன்னொரு இடத்துல வேலை செய்யறதுக்கும் லாய்க்கு கிடையாது. வீட்டுல இருக்கணும், சாப்பாடு கிடைக்கணும், வெளியே சுத்தணும், இது மட்டும் தான் அவரோட நோக்கமா இருக்குது. அவர் என்னைக்கு உருப்படுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னைக்கு ஒரு இடத்துல ஒழுங்கா போய் வேலை செய்யறாரோ அன்னைக்கு தான் உருப்படுவாரு. அது வரைக்கும் அவர் உருப்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி ஆகணும். இந்த குணத்தை தான் நல்லா பயன்படுத்திக்கிறாங்க ரோஹிணி. என்ன பண்ணா என்ன கேட்டுருவாங்க, அவ்வளவு பெரிய அறிவாளி கிடையாது, ஒரு முட்டாப்பைய தானே அப்படின்னு அவங்க நல்லா தெரிஞ்சிருக்கிறாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் ஈஸியா ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். முத்துவுக்கு ஆல்ரெடி வந்து சந்தேகம் வந்துருச்சு, ஏதோ ஒரு தப்பு நடக்குது, எங்கேயோ ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது அப்படின்ற சந்தேகம் அவங்களுக்கு வந்துருச்சு. அதனால எப்படியாவது அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் முயற்சி பண்ணதான் போறாரு. எங்கேயாவது ஒரு இடத்துல ரோஹிணியோட மாமா அப்படின்னு சுத்திக்கிட்டு இருக்கிற பிரவுன் மணியை பார்க்க போறாரு. அப்பதான் உண்மை என்னன்னு தெரிய போகுது. ரோஹிணி சொன்ன விஷயங்கள் எல்லாமே பொய், ரோஹிணியே ஒரு பொய் அப்படின்றத அவர் கூடிய சீக்கிரமே கண்டுபிடிப்பாரு, கண்டுபிடிச்சு ஆகணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரோஹிணியோட ஆட்டம் தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்கும். அப்படி அவங்க ஆட்டம் போய்கிட்டே இருந்துச்சுன்னா அது மீனாவுக்கு தான் கெடுதல். எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த தப்பு நடந்தாலும் எப்படி மூடி மறைக்கலாம், பழிய தூக்கி எப்படி மீனா அண்ட் முத்து மேல போடலாம் அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.